கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாளிலே உங்கள் மேலே, உங்கள் சந்ததியின் மேலே தேவன் தம்முடைய ஆவியையும் தம்முடைய ஆசீர்வாதத்தையும் ஊற்றுகிறாராம். அதனாலே அவர்கள் புல்லின் நடுவே நீர்க்கால்களின் ஓரத்திலுள்ள அலரி செடிகளைப் போல வளருவார்கள் என்று தொடர்ந்து நாம் வாசிக்கிறோம். நாம் தேவனுடைய பார்வையிலே வளருகிறவர்களாய் நாம் தேவனை ஆராதிக்கிறதிலே, தேவனோடு கூட ஐக்கியப்படுகிறதிலே, அவருக்கும் நமக்கும் இடையே இருக்கிற உறவிலே, பரிசுத்தத்திலே நாம் ஒவ்வொரு நாளும் வளருகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். தேவன் தம்முடைய ஆவியையும் ஆசீர்வாதத்தையும் உங்கள் மேலே பொழிந்தருளுவதோடு மாத்திரமல்ல, நாம் வளர வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். மாம்சமான யாவர் மேலும் அவர் தம்முடைய ஆவியை ஊற்றுகிறவராக இருக்கிறார். சகரியா பனிரெண்டு பத்திலே கிருபையின் ஆவியையும் விண்ணப்பத்தின் ஆவியையும் ஊற்றுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் தம்முடைய கிருபையினாலே இம்மட்டும் உங்களை நடத்தி பாதுகாத்து கூட இருந்து துணை செய்த தேவன் அவர் நல்லவர். விண்ணப்பத்தின் ஆவியை கொடுத்த தேவன். அந்த விண்ணப்பத்தின் மூலமாய் நாம் தேவனோடு கூட ஒவ்வொரு நாளும் கிட்டி சேருகிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவனை தேடுகிறதிலே நம்முடைய சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் தேவனே நம்மளுடைய நம்பிக்கையாய் இருந்து அவரோடு கூட இருக்கிற அந்த நல்ல ஐக்கியத்திலே நாம் வளரும் பொழுது தேவன் நம்மை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் கனிதருகிற மரமாய் தேவன் நம்மை உருவாக்குவார். நாம் வளருகிறது அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். நாம் வளருவது அநேகருடைய வாழ்க்கையை தேவன் பட்சத்திலே இழுக்கிறதா இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காகவே தேவன் தம்முடைய ஆவியையும் தம்முடைய ஆசீர்வாதத்தையும் நம்மத்திலே அவர் ஊற்றுகிறார். நாம் வாழ்வதற்கு யாரை நோக்கி பார்த்தோமோ அவரையே நாம் வளர்வதற்கும் நோக்கி பார்க்கிறவர்களாய் இருப்போம். ஏனென்றால் தாயின் கர்ப்பத்திலே உருவான நாள் முதற்கொண்டு அவர் உங்களை கூட இருந்து துணை செய்கிறவராகவே இருக்கிறார். எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலை வந்தாலும் தேவன் உங்களை ஒருபோதும் கைவிடாத தேவன், உங்களை கரம் பிடித்து நடத்தி கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். ரெண்டு நாளாகமம் இருபது பனிரெண்டிலே யோசபாத்தை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, அந்த கூட்டத்திற்கு பயந்து நிற்கும் பொழுது, இந்த கூட்டத்திற்கு முன்பதாக நிற்க எனக்கு பலன் இல்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உமையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று தேவனை பார்த்து சொல்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலும் அநேக சூழ்நிலைகளை பார்த்து, சவால்களை பார்த்து எதிர்கொள்ள முடியாமல் தைரியம் இழந்து காணப்படுகிற சூழ்நிலைகளிலே தேவன் மாத்திரம் போதும் என்று உங்கள் கண்கள் அவரையே நோக்கி கொண்டிருக்கிற அனுபவத்திற்குள்ளாய் நீங்கள் வளரும் பொழுது தேவன் உங்களுக்கு கூட இருந்து எல்லா காரியங்களையும் லகுவாய் மாற்றி தந்து தம்முடைய ஆவியை ஆசீர்வாதத்தை உங்கள் மத்தியிலே வைத்த தேவன் உங்களை ஆண்டு அநேகருக்கு ஆசீர்வாதமாய் வைத்து அவர்கள் மத்தியிலே உங்களுடைய வளர்ச்சியை அவர் காண்பிக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே தேவனை நோக்கி பார்த்த முகங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக உங்கள் கண்கள் ஒவ்வொரு நாளும் ஏறெடுக்கப்படுமானால் தேவன் தம்முடைய ஆவியையும் ஆசீர்வாதத்தையும் உங்களிலே ஊற்றுகிற ஊற்றினதோடு மாத்திரமல்ல, அநேகருக்கு முன்பதாக உங்களை வளர்ந்தோங்க செய்ய அவர் போதுமானவர். ஆமேன். ஜபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நீதிமான் பனையைப் போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல வளருவான் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளை இம்மட்டும் தம்முடைய ஆவியையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து வளரச் செய்த தேவன் இன்னுமாய் ஆண்டவரே தம்முடைய ஆவியை ஊற்றி அவர்களை செழித்தோங்க செய்வீராக. ஒவ்வொரு நாளும் லீபனோனில் உள்ள கேதுருவை போல வளர அநேகருக்கு ஆண்டவரே தம்முடைய ஆவியை ஆண்டவரே அவர்கள் வெளிப்படுத்துகிறவர்களாய் தம்முடைய ஆசீர்வாதத்தை அநேகருக்கு பகிர்ந்தளிக்கிறவர்களாய் உடைய பிள்ளைகளை மாற்றுங்க. தாயின் கருவிலே உண்டாக்கி உருவான நாள் முதற்கொண்டு கூட இருந்து துணை செய்து நடத்தின தேவன் இனிமேலும் கர்த்தர் நீர் நடத்தும். பிள்ளைகளுடைய கரங்களை பிடித்து விசாரித்து கூட இருந்து நடத்துவீராக. உடைய கிருபை பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.